தொழிலுக்கு உகந்த ராசி மகர ராசி. தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி மகர ராசி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஜனவரி மாசம் பதினஞ்சுல இருந்து பதினேழுக்குள்ள எல்லா கிரகமும் ஒரே இடத்துல போய் ஒண்ணு கூடி நிக்குது. பன்னெண்டு கட்டம் இருக்கும். அதுல அதுல அஞ்சாம் இடம், ஒன்னாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது மட்டும்தான் செய்யும். அதான் அதோடைய வேலையே. சூரிய பகவான் தலைமை பொறுப்புக்குள்ள அதிபதி. செவ்வாய் பகவான் தைரியம், வீரியம், வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்கு அதிபதி. புதன் அறிவு, படிப்பு, கல்வி, ஞான அறிவு, கமிஷன், புத்திசாலி குணம் எல்லாமே இந்த புதன். அடுத்து சுக்கிரன் ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா, மனைவி, இது எல்லாமே மனிதனுக்கு தேவையான நாலு விஷயமுமே இந்த கிரக பயிற்சியில இருக்குது. இந்த நாலு கிரகத்துடைய தொடர்பு வருதா? சூரியன் வராரா, செவ்வாய் வராரா, புதன் வராரா, சுக்கிரன் வராரா, இது வந்துட்டாவே இது இப்ப யோகம் செம்மையா இருக்கும். ஒரு மனிதனுக்கு லாபஸ்தான அதிபதி உச்சத்துல இருந்தா அது லாபத்தை மட்டும் தான் கொடுக்கும். பதினோராம் வீட்டு அதிபதியான செவ்வாய் உச்சத்துல உங்க ராசி மேல. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமான கிரக பயிற்சி. இதுவரைக்கும் ஒரு பயிற்சி மட்டும் தான் பார்த்திருக்கீங்க. ஆனா இந்த வாட்டி தான் நாலு கிரக பயிற்சி ஒரே டைம் நடக்குது. ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி, அதாவது ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஒரே நேரத்துல இந்த ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி ஒண்ணு கூடி வரக்கூடிய பயிற்சி தான் பத்தி நம்ம பார்க்க போறோம். நாலு கிரக பயிற்சி, அதுவும் செவ்வாய் உச்சத்துல கால சக்கரத்துக்கு சனி பகவானுடைய வீட்டுல நாலு கிரகம் ஒண்ணு கூடுது. நல்லா பாத்துக்கணும். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனாலதான் இந்த வீடியோ எல்லாத்துக்குமே நீங்க கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. தொழில் ஸ்தான வீட்டுல பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவ ஸ்தானத்துல நாலு கிரகம் கூடுது. நாலு கிரகம் எந்தெந்த கிரகம்? சூரியன். நீங்க தலைமை பொறுப்புக்கு போகணுமா? அந்த வீடியோ பாருங்க. எப்படி தலைமை பொறுப்புக்கு போகணும் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. யாருக்கு தைரியம் வேணும், யாருக்கு நம்ம உடம்புல சக்தி வேணும், இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. யாருக்கு அறிவு சார்ந்த கிரகம், அறிவு நல்ல பிரெயின் மூலம், உங்க அறிவு மூலம் எத்தனை பேரை சாதிக்கணும், இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா புதனும் அங்கேதான் இருக்கிறார். சூரியன், செவ்வாய், புதன், அறிவுக்காரன் அங்க இருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், அவனும் அங்கேதான் இருக்காரு. இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயத்தை எத்தனை பேர் ஜெயிக்கணுங்கிற ஆசை இருக்கோ, கம்ப்யூட்டர் பல தொழில் பண்ணணும்னு ஆசை இருக்கோ, அவங்க எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் அங்கேதான் அங்க இருக்காரு. எல்லாம் கால புருஷனுக்கு சனி பகவான் வீட்டுல எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்து பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதி வரை பயங்கரமான ஒரு ராஜ யோகத்துல உட்கார்ந்துருக்குது. அப்ப ஜாதகத்துல யாருக்காச்சும் இந்த நாலு கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகமாச்சும் உங்களுக்கு கண்டிப்பா பலம் இல்லாம இருக்காது. அதோடைய திசாபுத்தி வரதாலும் உங்க ஜாதகத்தை எடுத்து பிரட்டி பார்த்துக்கிட்டு மேட்ச் பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். வரக்கூடிய அந்த நாலு கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்கும் பாடும். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடர் நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி மகர ராசி. எப்படி கால சக்கரத்துக்கு பத்தாவது ராசி, தொழிலுக்கு உகந்த ராசி மகர ராசி. இவங்களுடைய சிந்தனை எல்லாமே பாருங்க, நம்ம சொந்த கால நிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மகரத்தை பொறுத்தவரை நிறைய இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி மகர ராசி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நீங்க ஒரு வேலை ஒப்படைச்சீங்கன்னா அந்த வேலையை முடிக்கணுங்கிற எண்ணம் தான் அதிகமா இருக்கும் மகரத்தை பொறுத்தவரை. பயங்கரமான திறமையான குணமும், பயங்கரமான கற்பனையான குணமும், பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் ஒரே ராசினா மகரம் தான். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க எல்லா விஷயம். இது சரராசி, வேகமா இயங்கக்கூடிய ராசி. மகர ராசிக்காரர் எல்லாமே சோம்பேறின்னு சொல்லாதீங்க, அவங்க உங்கள்ட்ட உள்ள அறிவுத்திறன் பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பது வரக்கூடிய இந்த நாலு கிரக பயிற்சி கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக குருசுக்கிரன் ஜோதி டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. நான் ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லா பதிவு பண்றேன்னா, இந்த வருஷத்துல ஆரம்பத்திலே பாருங்களேன், ஜனவரி மாசம் பதினஞ்சுல இருந்து பதினேழுக்குள்ள எல்லா கிரகமும் ஒரே இடத்துல போய் ஒண்ணு கூடி நிக்குது. அதனாலதான் இந்த வீடியோ நம்ம மெயினா பதிவு பண்றதே காரணம். யார் உங்க ராசியில வந்து நிக்குது நல்லா தெரிஞ்சுங்க. நம்முடைய ஜாதகத்துல, அதாவது நீங்க பிறந்த ஜாதகத்துல, உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த தேதி சொல்லுவாங்கல்ல, அதுல நம்முடைய ஜாதகத்துல ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, ஒன்னாம் இடத்துலயோ அஞ்சாம் இடத்துலயோ ஒன்பதாம் இடம் சொல்லுவாங்க ஜாதகத்துல சொல்லுவாங்க. பன்னெண்டு கட்டம் இருக்கும். அதுல அதுல அஞ்சாம் இடம், ஒன்னாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது மட்டும்தான் செய்யும். அதான் அதோடைய வேலையே. கெட்டது செய்யக்கூடாது. கெட்டுனா கெட்டதுன்னா நாலு எட்டு பன்னெண்டு தான் கெட்டது. ஒண்ணு அஞ்சு ஒன்பது நல்லது. அப்ப அங்க இருக்கும்போது பாருங்க, உங்க ராசிலே பாருங்க, எல்லா கிரகம் ஒண்ணு கூடி வர்றதுனால அந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலாக உங்களுக்கு இருக்கும். வீடு கொடுத்தவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். எப்படி சனி பகவான் தான் அதிபதி, அவர் இப்பதான் வக்ர நிவர்த்தி ஆனார். எப்ப நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி ஆனார். அதனாலதான் இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோன்னு உங்களுக்கு நான் சொல்றேன். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுல உங்க நட்சத்திரத்துக்கும் இந்த நாலு கிரக பயிற்சி என்ன பண்ணும் பாத்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு சூரியன் தலைமை பொறுப்பு கொண்டு போயிடும். நல்லா தெரிஞ்சுங்க. சூரிய பகவான் தலைமை பொறுப்புக்குள்ள அதிபதி. செவ்வாய் பகவான் தைரியம், வீரியம், வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்கு அதிபதி. புதன் அறிவு, படிப்பு, கல்வி, ஞான, அறிவு, கமிஷன், புத்திசாலி குணம் எல்லாமே இந்த புதன். அடுத்து சுக்கிரன் ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா, மனைவி, இது எல்லாமே மனிதனுக்கு தேவையான நாலு விஷயமுமே இந்த கிரக பயிற்சியில இருக்குது. அதனாலதான் இந்த வீடியோ நீங்க பக்காவா பார்க்க சொல்றேன். ஏன்னா அந்த நாலு கிரகம் கொஞ்ச நாள் தான் இருக்கும், ரொம்ப நாளா இருக்காது. அதிக நாட்கள் நீங்க இருக்குன்னு நினைச்சு கூட பார்க்க வேண்டாம். ஒரு மாசம் நாற்பத்தஞ்சு நாள், செவ்வாய் மட்டும் நாற்பத்தஞ்சு நாள், மற்ற எல்லா கிரகமும் ஒரே ஒரு மாசம் மட்டும்தான் இருக்கும். அப்ப இந்த ஒரு மாசத்துக்குள்ள இந்த நாலு கிரகத்துடைய தொடர்பு உங்களுக்கு வருதான்னு பார்க்கணும். உங்க ஜாதகத்துல நீங்க ஜாதகத்தை செக் பண்ணணும். இந்த நாலு கிரகத்துடைய தொடர்பு வருதா? சூரியன் வராரா, செவ்வாய் வராரா, புதன் வராரா, சுக்கிரன் வராரா? இது வந்துட்டாவே இது இப்ப யோகம் செம்மையா இருக்கும். அது ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு நல்லதான்னு அதையும் செக் பண்ணணும். பண்ணிக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த பலன் மாறவே மாறாது.
ஏன்னா நிறைய நல்லது இருக்குது. அதனாலதான் நான் மிக மிக இது மகர ராசிக்கார கண்டிப்பா அந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மகரத்தை பொறுத்தவரை சனி பகவான் வக்ரமா உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சும் இந்த வக்ரமான காலம் உங்களுக்கு என்ன பண்ணுச்சுன்னு நிறைய பேருக்கு தெரியும். நான் இது எல்லாத்துக்குமே குறிப்பிட்டு சொல்ல கிடையாது. யாருடைய ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ பொருளாதாரம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம், சிறு தடங்கள், தாமதம் எல்லாமே பார்த்தது யாருன்னா மகர ராசி. இது எழுதியே கொடுத்துடலாம். படிப்பு கல்வி சரியா இருந்திருக்காது, வேலை உத்தியோகம் சரியா இருந்திருக்காது, வெளிநாடு யோகம் சரியா இருந்திருக்காது, வெளியூர் யோகம் சரியா இருந்திருக்காது, உத்தியோகத்துல தட தடை தாமதம் பார்த்தோம் எல்லாமே நிறைய தடங்களை பார்த்தது யாருன்னா நீங்களா இருந்திருப்பீங்க. சும்மா கேளுங்க, மகராசி கேட்டா சொல்லிடுவாங்க, ஆமா இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு, ஒரு குழப்பம் இருந்துச்சு, ஒரு தடுமாற்றம் இருந்துச்சுங்கிற வார்த்தை மாறாது ராஜா. ஏன்னா அவ்வளவு தடங்களை சந்திச்சாங்க மகர ராசிக்காரங்க. இதுக்கு முன்னாடி இந்த நிகழ்வு இருந்திருக்கும். மெயினா நான் ஓப்பனா சொல்றேன், கடனோ பகையோ எதிரியோ வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்ல கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ ஏதோ ஒரு ஒரு சின்ன செலவு இப்ப ரீசெண்டா ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க பண்ணிருப்பீங்க பாருங்க. ஒண்ணு தாய் தந்தையோட உடவு, பெருங்கொண்ட பணத்துல ஒரு ஏமாற்ற தடை, சகோதர உறவு, அம்மாவுடைய சொந்த பந்தத்துல ஒரு தாமதங்கள், உங்களுடைய வண்டி வாகனத்துல வீண் சிறைய செலவுகள், எப்படி வண்டி வாகனத்துல வீண் சிறை செலவுகள், கடன் பிரச்சனைகள், வேலை உத்தியோகத்துல மேல் அதிகாரிட்ட ஒரு மனக்குழப்பங்கள், கமிஷன் வியாபாரத்துல ஒரு தடங்கள் தாமதங்கள், இது மாதிரி நிறைய தடங்களை பார்த்தது யாருன்னா மகரம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகர ராசி. ஏன் இனிமே நல்லது வரணும்னா இந்த கிரகம் எல்லாம் ஒண்ணு கூடி ஏழாம் இடத்தை பார்க்குது. நான் முதல் பலன் என்னம்மா சொல்லுவேன் உங்களுக்கு, வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் நீங்க வாங்க போறீங்க. எப்படி சொல்ல முடியும் ப்ரொமோஷன் வாங்கினா? எதை வச்சு காரணம், ரீசன் தெரிஞ்சுக்கலாமா? ஒண்ணும் கிடையாது. வேலைக்கு அதிபதி யாரு? ஆறாம் வீட்டு அதிபதி தானே. யாரு? புதன் தானே உங்களுக்கு. அவர் தான் சூரிய பகவானோட சேர்ந்து இருக்காரு. சூரிய பகவான் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய ஆசைப்படக்கூடிய நபர்கள்லாம் தலைமை பொறுப்புக்கு போக போறாங்க. அப்ப அந்த கிரகத்தோட ஒண்ணு கூடி இருப்பால் நீங்க தலைமை பொறுப்பு போக போறீங்க. கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வரப்போகுது ராஜா, வந்துரும், நீங்க கவலைப்படாதீங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க எத்தனை பேருக்கு அந்த விசா பிரச்சனை இருக்கும், இருக்கணும், இல்லாம இருக்காதே. விசா பிரச்சனை எனக்கு பிஆர் கிடைக்கணும், கண்டிப்பா அதுக்கான அமைப்பு உங்களுக்கு பக்காவா இருக்கும். வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம், அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்றேன். அதே மாதிரி வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க அனைவருக்கும் ஒரு பதவி உயர்வு ஆட்டோமேட்டிக் கிடைக்கும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் ஏன் எப்படி கிடைக்கும்? ஒரு மனிதனுக்கு லாபஸ்தான அதிபதி உச்சத்துல இருந்தா அது லாபத்தை மட்டும் தான் கொடுக்கும். பதினோராம் வீட்டு அதிபதியான செவ்வாய் உச்சத்துல உங்க ராசி மேல. இப்ப பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதையும் தாண்டி திருமணம் நடக்காத அனைவருக்கும் திருமணம் நடந்துரும். ஏன்னா எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஸ்ட்ரெயிட்டா ஏழாம் இடத்தை பார்க்குது. மெயினா மேக்சிமம் காதல் திருமணங்கள் அதிகமா நடக்கும். திருமண தடை இருக்காது. மனைவிக்குள்ள மன வருத்தங்கள், தாமதம், தடை எல்லாமே இருக்கும். இனிமே இருக்காது. இனிமேதான் நல்ல ஒரு அனுகூலமே இருக்கும். திருமணத்தில் உள்ள தடங்கள் நீங்கி, தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா நீங்க பார்க்க போறீங்க.
காதல், திருமணம், குழந்தை பாக்கியதுக்கான ட்ரீட்மெண்ட்னா இப்போ எடுத்துருங்க. குழந்தைக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா சுக்கிரபகவான் உங்க ராசியில இருக்கிறனால கண்டிப்பா அதுக்கான அனுகூலம் தேடி வருது. ஏன் சொல்லுங்க? சுக்கிரபகவான் திருவோணத்துல போறான்னா கண்டிப்பா உங்களுக்கு குழந்தைய கொடுக்க தான் பார்ப்பாரு. அதுக்கான நேரம் நெருங்க தான் பார்க்கும், பார்த்துக்கணும். அப்ப குழந்தை பாக்கியம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். திருமண தடை இருக்காது. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் எல்லாருக்கும் அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுனா நல்ல ரிசல்ட்டை அதிகமா பார்க்கறது நீங்கள தான் இருப்பீங்க. அரசியல், அரசாங்கம், படிப்பு, கல்வி ரெண்டுக்குமே சூப்பர். டைம் எப்படி இருக்கும்? பக்காவா இருக்கும். அரசாங்க வேலை பார்க்குறீங்களா ஊழியர்கள், அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்ப இந்த ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி பதினேழுக்கு அப்புறம் பாருங்க, கண்டிப்பா ப்ரொமோஷன் தேடி வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. எந்த ஒரு தடங்களும் கண்டிப்பா வரக்கான வாய்ப்புகள் கிடையாது. யாருக்கு? மகர ராசிக்காரர் கண்டிப்பா அதுக்கான நேரம் சூப்பரா வேலை செய்யும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து வில்லங்க நிறைய பேருக்கு கண்டிப்பா சொத்து பிரச்சனை இல்லாத ஆளே இருக்க மாட்டீங்க. இப்ப ரீசெண்டா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு இட பிரச்சனையோ சொத்து பிரச்சனையோ இல்ல மாமனார் மாமியாருடைய சொத்து பிரச்சனையோ இல்ல அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலையோ இல்ல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவோ வேற செலவோ கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. இனிமே இருக்காது. உங்களுக்கு எப்படிப்பட்ட சொத்து மூலமாக எந்த கேஸ் பிரச்சனைனாலும் சரி, அந்த கேஸ் பிரச்சனை இப்போ அவங்க பக்கம் முடிவுக்கு வரும். அவங்க ஆனா அவங்க ஜாதகத்துல அது அதுக்கான தசாபுத்தி இருந்தா கண்டிப்பா ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலம் இந்த ஜனவரி மாசம் பதினஞ்சு பதினேழுக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிக்கோங்க. வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து வாகனம் வாங்கலாம். சொந்தமா தொழில் பண்ண ஆசை இருந்தா பண்ணலாம். ஏன் பண்ணக்கூடாது? ஏன் எதனால சொல்றீங்க பண்ணலாங்கிற வார்த்தையை உங்களால எப்படி சொல்ல முடியுது? நல்லா பாருங்க, பத்தாம் வீட்டு அதிபதியும் உங்க ராசி மேல நிக்கிற யாரு? சுக்கிர பகவான். அப்ப தொழிலை பண்ண நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. இப்ப தொழிலுக்கும் தடை இல்லை. அதே மாதிரி லாட்ரி வாங்குறவங்க கண்டிப்பா அடிச்சு பாருங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அதிகமா அடிக்கிறது மகர ராசிக்கு. வெளிநாட்டில் உள்ளவங்க அனைவருக்குமே லாட்ரியும் இருக்கும் போது அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாங்க. ஜாதகம் பார்த்து மூவ் பண்ணுங்க. எல்லா கிரகம் ஒண்ணு கூடி உங்க ஏழை ஏற ஏழாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி உங்க ராசியில சேர்ந்துட்டாவே லாட்ரி யோகம் அடிச்சிரும். அதனாலதான் சொல்றேன், காரணம் இல்லாம சொல்லவில்லை. கமிஷன் வியாபாரம், இரும்பு சம்மந்த வேலை, நெருப்பு சம்மந்த வேலை, ஆசிரியர் வேலை, மெக்கானிக் வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு எல்லாம் சூப்பரா இருக்கும். கலைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வரும். நட்சத்திர பலம் வந்து முதல் நட்சத்திரம் வரும், அவிட்ட நட்சத்திரம். சாரி, முதல் நட்சத்திரம் வந்து உத்திரா நட்சத்திரம் பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு இது எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா ரொம்ப இப்ப தடங்களை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. எதற்தான் தடங்களா கொடுக்குறாரு? வேலை, தொழில், உத்தியோகம், பரிச்சை, எழுத்துக்கள் எல்லாத்துலயும் நிறைய தடங்களை பார்க்கற யாரும் நீங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கம்மா. மெயினா அந்த உத்திராடத்துல பிறந்தவங்க ரொம்ப தடை தாமதமா காட்டுது. எந்த காரியம் எடுத்தாலும் சரியா இல்லை, வேலை உத்தியோகம் சரியா இல்லை, படிப்பு சரியா இல்லை, எல்லாமே ஒரு மந்தமான தன்மை பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க.
உங்க ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி அப்புறம் ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய அமைப்பு, திருமண பேச்சுகள், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வெளியூர்ல படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், அரசியல், அரசாங்கம், மருத்துவம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த துறையும் எல்லா துறையிலும் நீங்க இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்குன்னா நமக்கு அதிக ஜாதகம் உத்திராடம் தான். அடுத்து திருவோண பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், ஒரு பாசமான குணம், எல்லாரையும் அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், குடும்பத்து மேல கணவர் மேல அன்பு காட்டக்கூடிய குணம், ஆனா மனைவி மேல ரொம்ப அன்பு காட்டக்கூடிய குணம். இந்த திருவோணத்துல பிறந்தா பெருமாள் நட்சத்திரம் நிறையா, அதனால ரொம்ப பாசத்தை காட்டக்கூடிய குணம், கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா இனிமே வரக்கூடிய காலம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் மூலமா நிறைய வெற்றிகள் எல்லாமே தேடி வருது. யாரு? திருவோணத்துல பிறந்தவங்க. இனிமே தான் லைஃப்ல ஜெயிக்க போறீங்க. ஜெயிக்கணும்னு எத்தனை பேருக்கு ஆசை இருக்கோ கண்டிப்பா லைஃப்ல இப்போ நல்ல ஒரு மாற்றம் உண்டு. திருவோணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு எதிர்காலம் தேடி வரும். அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், குடும்பத்தை பத்தி சிந்திப்பாங்க, கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க, கொஞ்சம் கோபத்தை காட்டுவாங்க. ஆனா நல்ல குணம், பாசமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். சொந்த கால நிக்கணும், சொந்த தொழில் பண்ணணும், வெளிநாடு வெளியூர் நிறைய பேர் போகக்கூடிய அமைப்புல உங்கள்ட்ட நிறைய ஆசைகள் இருக்கும். சும்மாவே இருக்க மாட்டாங்க, ஏதாச்சும் ஒரு விஷயம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும், நம்ம மனசுல ஓடிட்டு இருக்கும். இனிமே தான் நல்லா நேரம் இருக்குது பாத்துங்க. உங்க ராசி அதிபதி உச்சத்துல வந்துட்டார். உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தார், கண்டிப்பாக தடங்களை கொடுத்து விட்டார். நண்பர்கள், கூட்டாளி, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, காலில் அடி வரும், ஏதாச்சும் மருத்துவ செலவு, விரைய செலவு இப்போ ரீசெண்டாக கண்டிப்பா பண்ணிருப்பீங்க. நாற்பத்தி ஒரு முப்பது நாட்கள் உங்களுக்கு கண்டிப்பா நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருந்திருக்கும். நிறைய தடங்கள், சில வர விட செலவுகள் அதிகமா இருக்கும், நிறைய தாமத்தை கண்டிப்பா பார்த்துருப்பீங்க, நீங்க பார்க்க மாட்டீங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் வந்து அவிட்டத்துல பிறந்தவங்க தான். இனிமே வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புல ஒரு மாற்றம் ஆகுறது, தொழில ஒரு மாற்றம் ஆகுறது, எல்லாமே சூப்பரா இருக்கும். நினைச்ச காரியத்தை கண்டிப்பா சாதிக்கலாம். நல்ல ஒரு எதிர்காலம் உங்க பக்கம் தேடி வருது. யார்? அவிட்டத்துல பிறந்தவங்க. வரக்கூடிய இந்த நாலு கிரக பெயர்ச்சி மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.